Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒரு மொபைல் ஆப் இன்ட்ரடியூஸ் பண்ணி அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. என்னன்னா, மின் இணைப்பு ஒப்புதல் வாங்குறதுக்கு, மின் விநியோகம் துண்டிக்கிறதுக்கு, இதெல்லாம் கண்டறியறதுக்கு தமிழ்நாடு மின்சார வந்து ஒரு மொபைல் ஆப்பை உருவாக்கியிருந்தாங்க. அந்த திட்டம் வந்து வெற்றி பெற்றதுனால தமிழ்நாடு முழுக்க அமல்படுத்த போகிறாங்க. ஸோ தமிழ்நாடு முழுக்க அமல்படுத்தும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா வந்து மின் விநியோகத்தில் வந்து பிரச்சனை இருக்கிறது, கால் சென்டருக்கு ஃபோன் பண்ணி நம்ம பேசி நிவாரணம் பெறுறது, ப்ளஸ் வந்து நம்ம ஏரியாவில் மின் துண்டிப்பு இருக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம நேரில் போய் தான் விண்ணப்பிச்சுட்டு இருந்த மாதிரி இருந்தது. இப்போ மின் வாரியத்தில் இந்த கட்டணத்தை வந்து ஆன்லைனில் செலுத்த முடியுன்ற நிலை வந்து இருக்குது. ஸோ இதனால் வந்து மின்சார வாரியத்துக்கு பல்வேறு செயல்பாடு ஆன்லைனில் மாற்றம் கொண்டு வந்திருந்தாங்க. இதுக்கு வந்து வீடை உள்ளடக்கிய அந்த எல்டி லைன் இருக்குது பாருங்கள், அந்த மின் மின் பயன்பாட்டை கணக்கெடுக்கிறதுக்கு மின் வாரியங்களுக்கு செல்ஃபோனுக்கு ஆப் ஒன்று உருவாக்கியிருந்தாங்க. அதை வந்து மொபைல் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு போயிட்டு ஒரு ஒரு ரீடிங் பர்சன் வந்து எடுக்கும் பொழுது எஸ்எம்எஸ் வழியாக நமக்கே வந்து நேரடியாக வந்துடும். ஸோ இப்படி வரும் பொழுது புதிய மின் இணைப்புக்கு ஒப்புதல் வழங்குறது, குறைபாடு இருக்கிறது, இதெல்லாம் வந்து சென்னை உட்பட மாநிலம் முழுவதும் பன்னெண்டு மண்டல அலுவலகங்களை தலா ஒரு பிரிவு அலுவலகத்துக்கு வந்து ஜனவரி மாதத்திலிருந்து பரிசோதனை பண்ணாங்க. இது வந்து வெற்றி அடைஞ்சதுனால தமிழ்நாடு மின்சார வாரியம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. இதன் மூலியமாக வந்து இதை வந்து இந்த இதே அந்த மொபைல் ஆப் வந்து மின் இணைப்புக்கு ஒதுக்கப்படுற மீட்டர் எண்களும் உடனே வந்து பதிவு செய்து ஒப்புதல் வந்து கொடுத்துருவாங்களாம். ஸோ இப்படி கொடுக்கறதன் மூலிமா தமிழ்நாடு முழுக்க கணினியை பார்த்து ஒப்புதல் அளிக்கிற நேரத்தை குறைச்சி மொபைல் ஆப் மூலியமாக மின்னிலைக்கு ஒப்புதல் அளிக்கிறது, மின் விநியோகம் துண்டிக்கிறது, இதில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யறது ரொம்ப ஈஸியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மின்சார வாரியம் முடிவு எடுத்திருக்கிறனால இது தமிழ்நாடு முழுவதும் அமல்படுத்த போகிறாங்க. ஸோ இதை பற்றின கருத்துக்கள் வந்து கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டிஎன்இபி சம்மந்தமாக ஒவ்வொரு வீடியோக்களும் ஒவ்வொரு செய்திகளும் நம்ம சேனலில் மறக்காமல் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தை பொறுத்த மட்டும் எல்லா செய்தி துணுக்குகளையும் உடனுக்குடனே வந்து உங்களுக்கு நான் வந்து பகிர்ந்துக்கிட்டே இருக்கிறேன். ஸோ இதை பற்றின கருத்துக்கள் வந்து மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு வேறு என்ன உங்களுக்கு தேவைப்படுது இலவச விவசாய மின் இணைப்பை தவிர்த்து அப்படிங்கிறதையும் கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான ரிப்ளை உடனுக்குடனே வந்துட்டே இருக்கும். ஸோ இதோட நம்ம சேனலோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. உங்கள் சேனல் இந்த சேனலை வந்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றி. நம்ம சேனலில் தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.